அதனால குடம் ஆடு கூத்தர். அந்த குடத்தையே தலையில வச்சு ஆடி அடியார்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஆடுறதை பார்த்து அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. குடமாடு கூத்தன்னு திருநாமம். அவருக்கே பெரிய நாட்டியக்காரர் பெருமாள். குறவை கூத்தாடுவார், குடக்கூத்தாடுவார். பெண்களோட ராசக்கிரீடை பண்ணார்னா குறவை கூத்துன்னு அர்த்தம். கும்பநாட்டியம்னா தலையில வரிசையா குடத்தை அடுக்கிப்புறான். இந்த கையில இப்படி ரெண்டு குடம், இந்த கையில ரெண்டு குடம், இப்படி அம்மான கழக்கோடி ஆடுற மாதிரி இப்படி குடத்தை போட்டு போட்டு ஆடுவாராம். தலையில இருக்கிற குடம் அசையக்கூடாது, கையில இருக்கிற குடம் கீழே விழக்கூடாது. இதுக்கு குறுக்கே இடுப்புல பறை பறைன்னு ஒரு பேரி வாத்தியத்தை கட்டின்னு இதையும் வாசிப்புறான். இங்கேயும் வாசிக்கணும், இங்கேயும் போயிட்டு வரணும், தலையில இருக்கிறது விழக்கூடாது. என்னைக்கு கண்ணன் பிறந்தாரோ அதுக்கு முதல் நாள் வரைக்கும் நந்தகோபாலன் தான் சிறந்த நாட்டிய வீரர். என்னைக்கு கண்ணன் பிறந்தாரோ அன்னைக்கு மொத்தம் இவர் தான் ஜெயிப்பறான். அந்த ஹரி எழுந்தருளி இருக்கும் இடம்தான் அரிமேய விண்ணகரம். சதுர்புஜங்களுடன் கோபாலன். கோபாலன் கண்ணனை நான்கு தோள்களோட சேவிக்கலாம். குன்றத்தை குடையாக எடுத்த கோபாலன். கோட்டி தீர்த்தம்.